இந்த வீடியோ பார்க்குற நீங்க ஒரு தளபதி ரசிகராக இருந்தா நிச்சயமாக இந்த வீடியோ பதிவு உங்களை சந்தோஷப்படுத்தும். தளபதி விஜயனுடைய கடைசி திரைப்படமான Jananayagan திரைப்படத்தினுடைய ஆடியோ லான்ச் மலேசியாவில் வருகிற டிசம்பர் 27ஆம் தேதி பிரமாண்டமாக நடக்க போகுது. அங்க ஆடியோ லான்ச் மட்டுமில்ல, இன்னும் பல சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுது. ஒரு சாதனை முயற்சியாக இந்த ஆடியோ லான்ச்சை நடத்துவதற்கு பிரம்மாண்டமான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆடியோ லான்ச்சில் அப்படி என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகிறது, Thalapathy Vijay போட்ட கண்டிஷன் என்ன என்றதை பற்றி எல்லாம் தெளிவாக இந்த வீடியோ பதிவுல பேசியிருக்கிறேன். வாருங்கள் நண்பர்களை, வீடியோக்குள்ள போய் ஒன்றுண்டா என்னென்னன்றதை தெளிவா பார்க்கலாம். Welcome to JC centre. நான் ஜெயா. நண்பர்கள் எல்லோருக்கும் அன்பு வணக்கம். Thalapathy Vijay நடிக்கிற கடைசி திரைப்படம் Jananayagan. இந்த திரைப்படத்தினுடைய ஆடியோ லான்ச் கடைசி ஆடியோ லான்ச் அமைய போகுது. ஏற்கனவே Thalapathy Vijay நடிக்கிற திரைப்படங்களினுடைய ஆடியோ லான்ச் எல்லாம் தமிழகத்துல மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கும் என்றதுல உங்களுக்கு மாற்று கருத்து இருக்க முடியாது. Thalapathy Vijay பேசுகிற விஷயங்கள், அதற்குள்ள இருக்கிற அரசியல் விஷயங்கள் எல்லாமே தமிழகத்துல எப்பொழுதுமே பரபரப்பாக பேசப்படும். தளபதி விஜயனுடைய படத்தினுடைய ஆடியோ லான்ச்னு சொன்னா மக்கள் எல்லாரும் திரண்டு வருவார்கள், முண்டி அடிப்பார்கள். அதுல நடக்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே சந்தோஷமாக அவர்கள் ஏற்றுக்கொள்ற மனப்பாங்கு எப்பவுமே தமிழகத்துல இருக்கும். அதுதான் தளபதியுடைய ரசிகர்களுக்கு இருக்கிற மிக முக்கியமான குவாலிட்டியும் கூட. Jananayagan திரைப்படத்தினுடைய ஆடியோ லான்ச் வந்து இந்த முறை தமிழகத்துல இல்ல, மலேசியாவில செய்ய போறார்கள். ஏண்டா தமிழகத்தை விட்டுட்டு போய் மலேசியாவில செய்கிறார்கள் சொல்லி நீங்க ஒரு கேள்வியை கேட்கலாம். அதுக்குத்தான் முக்கியமான காரணம் ஒன்றை முன்வைக்கின்றார்கள் இந்த ஆடியோ லான்ச்சினுடைய குழுவினர். காரணம் என்னன்னா, உங்களுக்கு தெரியும், Thalapathy Vijay இப்ப அரசியல்வாதி, அரசியலுக்குள் இறங்கிட்டார். அவரை நம்பி நிறைய மக்கள் கூட்டம் இருக்கிறது. 2026 ஆட்சியை பிடிக்க போறேன்னு சொல்லி Thalapathy Vijay முயற்சியோடையும் அதுக்கான முன்னகர்வுகளோடையும் செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார். அவருக்கு பின்னுக்கு நிறைய மக்கள் கூட்டமே இருந்து கொண்டிருக்கிறது. இப்படியான ஒரு சூழ்நிலையில தான் கரூர் சம்பவம் அவருடைய அரசியல் வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு கருப்பு புள்ளியாக அமைஞ்சு போச்சு. யாருமே எதிர்பார்க்காத வகையில ஒரு 40 பேர் உயிரிழந்து போனார்கள். அது சம்பந்தமாக அதனோடு ஒட்டி தமிழகத்துல இன்று வரைக்கும் அதனுடைய சூடு தனியே இல்லை. தமிழகத்துல இப்பவும் தளபதியை அடிச்சு இருத்துறதுக்கான வேலைகள் எல்லாம் அந்த சம்பவத்தை வச்சு செய்து கொண்டே இருக்கின்றார்கள். இதனால தளபதி விஜயும் சரி, அவரோட இருக்கிறவர்களும் சரி, இனிமேல் இதே போன்ற ஒரு சம்பவம் இனி நடக்கக்கூடாது. பொதுமக்களுக்கு, ரசிகர்களுக்கு, பொது பெண்களுக்கு, குழந்தைகளுக்குன்னு சொல்லி, முதியோர்களுக்குன்னு சொல்லி எதுவுமே இனிமேல் தமிழகத்துல நடக்கக்கூடாது. எங்களுடைய கட்சி சார்பிலேயோ அல்லது என்னுடைய சார்பிலேயோ அல்லது என்னுடைய பேராலோ அல்லது என்னை அடிப்படையாக கொண்டு நடக்கிற எந்த நிகழ்ச்சியினாலோ மக்களுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடாது, மக்கள் இதுல பாதிக்கப்படக்கூடாது. அதாவது குறிப்பாக இந்த தேர்தல் முடியும் வரைக்குமாவது எந்த விதமான அசம்பாவிதமும் நடக்கக்கூடாது என்றதுல Thalapathy Vijay கவனமாக இருக்கிறார். இதனால தமிழகத்துல இந்த ஆடியோ லான்ச்சை வச்சா உங்களுக்கு தெரியும் நண்பர்களே, கடைசி ஆடியோ லான்ச் தளபதி விஜயனுடைய ரசிகர்கள் எல்லோரும் திரண்டு வருவார்கள். எக்கச்சக்கமான ஆட்கள் அல்ல கொள்ளையா வருவார்கள். மக்களை கட்டுப்படுத்தவே முடியாது. கட்டுப்படுத்துற அளவுக்கும் அந்த கூட்டம் இருக்காது. எல்லோரும் முண்டி அடிப்பார்கள், எல்லோரும் முரண்படுவார்கள், எல்லோரும் சண்டை சச்சரவுகளை உள்ளாகுவார்கள். இதனால வருகிற ரசிகர்கள் பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது. குழந்தைகள் வருவார்கள், பிள்ளைகள், சின்ன பிள்ளைகள் எல்லாம் வருவார்கள். அதனால அவர்களும் பாதிக்கப்படுறதுக்கு சந்தர்ப்பம் இருக்குது. மீண்டும் இந்த கரூர் சம்பவம் மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை உண்டு இந்த ஆடியோ லோஞ்சி அடிப்படையாக கொண்டு நடக்கலாம். அதே வேளையில் இன்னொன்று, ரசிகர்கள் தான் ஒழுக்கமாகவும் பண்பாடாகவும் வந்து போகிறார்கள் அல்லது சரியான திட்டமிடல் தான் இருக்குன்னு சொல்லி சொன்னாலும், Thalapathy Vijay க்கு அழுத்தத்தை கொடுக்கறது கண்டே அல்லது தளபதி விஜயின் மீது பழியை போடுறது கண்டே அல்லது தளபதி விஜயினுடைய அரசியல் வருகையை இல்லாமல் செய்கிறது கண்டே ஒரு கூட்டம் வேலை செய்து கொண்டிருக்கிறது. அவர்கள் கூட சில நேரங்களில் ஏதாவது திட்டமிட்ட சதி செயற்பாடுகளை செய்து இந்த ஆடியோ லாஞ்சில் ஏதாவது ஒரு கருப்பு வேலை திட்டத்தை செய்திருவார்கள். கருப்பு ஆடுகள் புகுந்து ஏதாவது ஒரு கருப்பு வேலை திட்டத்தை செய்திருவார்கள். சதி வேலை திட்டங்கள் நடக்கும். ஏற்கனவே கரூர் சம்பவமே உங்களுக்கு தெரியும். அது ஒரு திமுகவினுடைய திட்டமிட்ட சதி என்ற அடிப்படையில் தான் தளபதியினுடைய தரப்புகள் இப்பொழுது வரைக்கும் வாதாடி கொண்டிருக்கிறது. இன்னும் நிறைய பேர் அதை நம்பிக்கொண்டும் இருக்கிறார்கள். அதனால இந்த ஆடியோ லாஞ்சுக்குள்ளேயும் திட்டமிட்ட சதிகள் எதுவும் நடந்துவிடக்கூடாது என்பதற்காகவும் அவர்கள் தமிழகத்திலிருந்து விலகி மலேசியாவில் இந்த நிகழ்ச்சி செய்யறதுக்கான ஒழுங்க திட்டமிட்டிருக்கிறார்கள். அதை விட இன்னொரு காரணம் என்ன பிரச்சனை சொன்னா, தமிழகத்துல இந்த வேலை திட்டத்தை செய்யறதா கிட்டத்தட்ட 10-15 கோடி ரூபாய் காசு செலவாகும். ஆனால் இந்த மலேசியாவில இந்த ஆடியோ லாஞ்ச பிளான் பண்றது யாருன்னு சொன்னா, மலேசியாவில Jananayagan திரைப்படத்தை வாங்கி விநியோகம் செய்கிற விநியோகஸ்தர் தான் அந்த திட்டத்தையும் செய்து கொண்டிருக்கிறார். அதனால அவரே தன்னுடைய முதலீட்டை போட்டு, தன்னுடைய காசை போட்டு, தன்னுடைய எல்லாத்தையுமே போட்டு அவர் ஒழுங்கு செய்யறபடியினால இந்த பணச்செலவு கூட மீதப்படுத்தப்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுது. இந்த பெர்மிஷன், அதாவது Thalapathy Vijay தன்னுடைய நிகழ்ச்சி ஒன்றுக்காக தமிழக அரசுல வந்து பெர்மிஷன் எடுக்கிறதே பெரிய பிரச்சனையா இருக்கு, பெரிய சிக்கலாக இருக்கும். அதுக்கு இழுத்தடிப்புகள், நிறைய கண்டிஷன்ஸ்கள், நிறைய நிறைய அழுத்தங்கள் எல்லாம் பிரயோகிக்கப்படும். அப்ப இது கூட தமிழக தளபதி விஜய்க்கு ஒரு விருப்பம் இல்லாத ஒரு வேலையாக இருக்கும். அதனால கூட அவர் தமிழகத்துல இந்த ஆடியோ லான்ச் செய்யறதுல விருப்பம் இல்லாமல் இருக்கலாம். இன்னும் ஒன்று, மலேசியாவில வந்து இந்த நிகழ்ச்சி எங்க நடக்க போகுதுன்னு சொன்னா, கோலாலம்பூர்ல இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான ஸ்டேடியம், ஒரு விளையாட்டு மைதானம். அங்க கிட்டத்தட்ட 1 லட்சம் பேர் வரைக்கும் கூடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதாக சொல்லப்படுது. 1 லட்சம் பேருக்கு மேலே அந்த ஸ்டேடியத்துல கூடுமாக இருந்தால் உண்மையிலே இது ஒரு கிண்ண சாதனையாக கூட பதிவாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதனை நோக்கித்தான் இந்த நிகழ்ச்சியினுடைய திட்டமிடலாளர்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. கிட்டத்தட்ட 18 மணி நேரத்துக்குள்ள இந்த ஆடியோ லான்ச்சுக்கான அவ்வளவு டிக்கெட்டுகளும் வித்து தீர்ந்திருக்கிறதாக சொல்லப்படுகிறது. பாருங்க, 18 மணி நேரத்துக்கு கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கு மேற்பட்ட டிக்கெட்டுகள் இந்த ஆடியோ லான்ச்சுக்காக மட்டும் விற்பனையாகி தீர்ந்திருக்கிறதாக சொல்லப்படுகிறது. பெருமளவிலான முதலீட்டை போட்டுதான் செய்கிறார்கள். ஆனாலும் நிறைய வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே வேளையில இந்த ஆடியோ லான்ச்சில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்ன நண்பர்களே, Thalapathy Vijay நாளைய தீர்ப்பிலிருந்து இந்த Jananayagan திரைப்படம் வரைக்கும் நடித்த அவ்வளவு திரைப்படங்கள்லையும் இருக்கிற மிக முக்கியமான ஹிட்டான பாடல்கள் எல்லாவற்றையும் அந்த பிரமாண்டமான மேடையிலே பாட போகிறார்கள். அங்கே ஒரு பிரமாண்டமான இசை நிகழ்ச்சி கூட ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிறது. இதுவரை காலமும் தமிழகத்துல Thalapathy Vijay நடித்து வெளிவந்த அவ்வளவு பாடல் திரைப்படங்கள்லையும் இருக்கிற சூப்பரான ஹிட்டான பாடல்கள் எல்லாத்தையும் நேரடியாக மேடையிலே பாடி ரசிகர்களை சந்தோஷப்படுத்த போகிறார்கள். பிரம்மாண்டமான இசை நிகழ்ச்சி இருக்கு. இந்த இசை நிகழ்ச்சியில பிரபலமான பாடக நட்சத்திரங்களும் பங்கெடுக்க போறதாக தகவல் வந்திருக்கிறது. இப்ப எங்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கிற தகவலின் அடிப்படையில திப்பு, அண்ட்ரியா, சைந்தவி போன்றவர்கள் அந்த இசை நிகழ்ச்சியில பங்கெடுக்க போறார்கள். எனவே வருகிற ரசிகர்கள் எல்லாரையும் உற்சாகப்படுத்தக்கூடிய வகையில் ஒரு பிரம்மாண்டமான இசை நிகழ்ச்சி தளபதியினுடைய முற்றுமுழுதான பாடல்களோட இருக்கின்றதுல மாற்று கருத்துக்கு இடம் இல்லை. மற்றது இன்னொரு முக்கியமான விஷயம், Thalapathy Vijay ஐ வைத்து இயக்கிய இயக்குநர்கள் எல்லோரும் அந்த மேடையில வந்து Thalapathy Vijay ஐ கௌரவப்படுத்த போகிறார்கள், அவருக்கு ஒரு மரியாதையை செலுத்த போகிறார்கள். இவர்கள் ஏற்கனவே இந்த விக்கிரவாண்டி மாநாட்டில், அரசியல் மாநாட்டில் Thalapathy Vijay ஐ சந்தித்து அவருக்கு கௌரவம் கொடுக்க போகிறோம் என்று சொல்லி Thalapathy Vijay ஐ வைத்து இயக்கிய இயக்குநர்கள் எல்லோரும் முயற்சி செய்திருந்தார்கள். ஆனால் அந்த சந்தர்ப்பத்துல Thalapathy Vijay அதை விரும்ப இல்லை. இப்ப அந்த முயற்சியை எடுத்திருக்கிறார்கள். மலேசியாவில் அந்த சம்பவம் நடக்க போகுது, தளபதியை கௌரவப்படுத்த போகிறார்கள். அதே வேளையில Thalapathy Vijay இந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களுக்கு கொடுத்திருக்கிற ஒரு முக்கியமான கண்டிஷன் என்னன்னா, பிளைட்ல வாரதும் மேடையில ஏறி பேசுறதும் அப்படியே போறதும் தான். தான் நிக்க போறதும் இல்லை, அங்க நீண்ட நேரம் இருக்க போறதும் இல்லை. அங்க இருக்கக்கூடிய ஆக்களோட படம் எடுக்கிறது, அவரோட படம் எடுக்கிறது, இவரோட படம் எடுக்கிறது, அந்த அரசியல்வாதியை சந்திக்கிறது, இந்த நபரை சந்திக்கிற வேலை திட்டங்கள் எதுவுமே கிடையாது. வாரது, மேடையில் ஏறுறது, தன்னுடைய கருத்துக்களை பேசுறது, மக்களோட உரையாடுறது, அதோட இறங்கி போறதாகத்தான் இந்த ஆடியோ லான்ச் இருக்கும்னு சொல்லி Thalapathy Vijay தன் தரப்புல இருந்து ஒரு கண்டிஷன்ஸ் ஒன்று போட்டிருக்கிறதாகவும் இப்ப வந்திருக்கிற செய்தி சொல்லுது. Jananayagan திரைப்படத்துடைய தமிழக உரிமையை யாரும் வாங்குறதுக்கு முன்வரையில்லை என்று சொல்லி ஒரு பெரிய ஒரு குறைபாடான செய்தியை அங்கே பார்க்கக்கூடியதாக இருந்தது. அது இப்ப விற்று தீர்ந்திருக்கிறது. 3 பேர் சேர்ந்து அந்த தமிழகத்தினுடைய உரிமையை வாங்கி இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 115 கோடிக்கு அந்த விலை போயிருக்கிறது. 3 பேர் சேர்ந்து அந்த தமிழக உரிமையை வாங்கி தங்களுக்குள்ள பிரிச்சு கொள்ள போறதாக செய்தி வந்திருக்கிறது. 115 கோடி. உண்மையிலே இது வரலாற்றுல மிகப்பெரிய தொகை என்று சொல்லி இப்ப சினிமா வட்டாரத்துல பேசப்படுது. அவ்வளவு தூரத்துக்கு தமிழக உரிமை இதுவரையில விற்கப்படையில. இது மட்டும்தான் இந்த தூரத்துக்கு 115 கோடிக்கு விற்கப்பட்டிருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கிறது. 3 பேர் சேர்ந்து வாங்கியிருக்கிறார்கள் என்ற ஒரு இடத்துல செய்தியும் இருக்குது. 5 பேர் வாங்கியிருக்கிறார்கள் என்று சொல்லியும் செய்தி இருக்குது. இது உண்மை என்று தெரியல. ஆனால் தமிழகத்தினுடைய உரிமை பெரிய அளவு தொகைக்கு விற்கப்பட்டிருக்கிறது என்பது மட்டும் உண்மை. இந்த வீடியோ பதிவு பற்றி உங்களுடைய கருத்துக்கள் எதுவும் இருந்தால் கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. வீடியோ லைக் பண்ண மறந்துடாதீங்க. உங்களுடைய லைக் என்னுடைய லைஃபையே மாற்றும் என்று நான் நம்புறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான சினிமா தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சு கொள்ள என்னோட தொடர்ந்து இணைந்திருங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.